எல்லாவற்றுக்கும் பொறு பொறுப்பாக பதில் சொல்லக்கூடிய இடத்துலையும் திமுக இருக்கு. அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது, அரசியலமைப்பு சட்டமே இருக்காது, மாநிலங்களை எல்லாம் மாநகராட்சி போல் நடத்தும் பாஜக அப்படின்னு முதலமைச்சர் சொல்வதுடைய காரணம் என்ன?
அதாவது இது வரைக்கும் நம்ம எதை பார்த்தோமோ எதை கேட்டோமோ அதை தான் நம்ம பேசின்னு இருக்கோம். இன்றைக்கி எத்தனை சட்டங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு அப்புறம் நிறைவேற்றப்பட்டதுன்னு அவங்களால சொல்ல முடியுமா? எல்லாரும் சொன்னீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பற்றி, அதை எங்கே வந்து எப்படி அதை நடைமுறைப்படுத்துனீங்கன்றதை எல்லாரும் பார்த்துட்டு தானே இருந்தோம். அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? அதை ஏதாவது பேச முடியுமா? சரி, அதுக்கு அடுத்தது டெல்லி மாநிலத்தோடைய அதிகாரத்தை பறிச்சிங்கல்ல, அதோட எதனுடைய அடிப்படையில் அதை பறிச்சிங்க? அது எங்கே விவாத பொருளை எடுத்துன்னு வந்தீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஜனநாயகத்தை எப்படி காப்பாற்றுவீங்க? சரி, வரி பகிர்வை பற்றி பேசும்போது வெளியில் வந்து சொல்லப்பட்டது, அதை பற்றி பேச தயாராக இருக்கீங்களா நீங்கள்? முதல்ல நாடாளுமன்றத்தில் ஒரு பிரதமர் பேச மாட்டார், பொதுவெளியில் ஒரு பிரதமர் பேச மாட்டார். ஆனால் அவரால் வந்து ஒரு பதினோரு நாள் ஒரு அனுசரணையாக இருந்து ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். சரி, அந்த கோயிலை கட்டிட்டேன்னு சொன்னீங்க, அந்த கோயிலில் உங்கள் பக்கத்தில் யார் உட்கார்ந்துருந்தா? ஆர்எஸ்எஸ் தலைவருக்கும் அந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? பிரதமர்ன்ற முறையில் நீங்கள் போயிட்டீங்க, அப்போ நீங்கள் அங்கே யாரை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கணும்?
அந்த கோயில்ல ட்ரஸ்ட்டுக்காரங்க அழைச்சிருப்பாங்க.
இல்லை, அதாவது அப்போ நீங்கள் அந்த கோயிலோட பெரிய சாதனையாக பேசாதீங்க, நானூறு வருஷம் ஐநூறு வருஷம்னு. அப்படி நீங்கள் அந்த நானூறு வருஷம் ஐநூறு வருஷத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டா நீங்கள் அதோட நிறுத்துறீங்களா? அடுத்தது காசிக்கு போகிறீங்க, அதுக்கு அடுத்தது மதுராக்கு போகிறீங்க. எந்த இடத்துல இந்த நாட்டுடைய மக்களை, சிறுபான்மை மக்களை நீங்கள் பாதுகாத்தீங்க? கர்நாடக தேர்தலில் என்ன பேசி நீங்கள் ஓட்டு கேட்டீங்க? இல்லை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், எந்த இடத்துல நீங்கள் மதத்தை முன்னிட்டு நடத்தாமல் தேர்தல் சந்திச்சிங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ரெண்டு சினிமா படத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ணாரா இல்லையா பிரதமர்? எல்லாரும் பார்த்தோமா இல்லையா? கேரளா ஸ்டோரிக்கும் காஷ்மீர் ஃபைல்ஸுக்கும். அப்போ நீங்கள் இந்த நாட்டில் பிரதமர் பதவியில் உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க?
பிரதமர் போய் ரெண்டு சினிமா படத்துக்கு பிஆர் பண்றதுன்னு சொல்லலாமா?
பண்ணார், பிரச்சார தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ணார், கர்நாடக தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ணார். இதை எல்லாரும் பார்த்தோம். தயவு செஞ்சு இந்த நாடு ஒரு மதசார்பற்ற நாடு. இந்த மதசார்பற்ற நாடுல ஒரு பிரதமர் அது மாதிரி நடந்துக்கணும். இன்னைக்கு நீங்கள் கோயிலுக்குள்ளே போறீங்க, ரொம்ப சந்தோஷம். எத்தனை சர்ச்சுக்குள்ளே போனீங்க, எத்தனை மசூதிக்குள்ளே போனீங்க? எதுக்கு எதுக்காவது பதில் இருக்கா? எங்கேயும் எதுக்கு பதில் இல்லை. சரி, ஒரு மாநிலம் கஷ்டப்படுது, மழை வருது, வெள்ளம் வருது, அந்த மாநிலத்துக்கு நிதி வேணும்னா நிதி கொடுக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு நீங்கள் ஒரு ஒன்றிய அரசு? சரி, மணிப்பூரில் ஒரு கலவரம் நடக்குது,
நிதியே கொடுக்கலன்னு சொல்றீங்களா? நிதியே கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
அதாவது பேரிடர் நிவாரண நிதியிலேருந்து ஒதுக்கப்படுறது அது ஆட்டோமேட்டிக்காக வரும், அது நிதி இல்லை. நீங்கள் குஜராத்தில் வெள்ளம் வரும்போது நீங்கள் உடனடியாக போய் பார்வையிட்டுட்டு ஒரு ஆயிரம் கோடி குத்திங்கல்ல ஒன்றிய அரசுலேருந்து, அதில் இறந்தவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் நிதி கொடுத்தீங்கல்ல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் குஜராத்தில் கொடுத்தீங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தீங்க?
அதுதான் கேள்வி. நீங்கள் ஒன்றியத்தில் பிரதமராக இருக்கும்போது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் தான் நீங்கள் பிரதமர். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்களான்னு தான் கேள்வி. இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை சிறுபான்மை எல்லா மக்களுக்கும் தான் நீங்கள் பிரதமர். அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்களான்னு தான் கேள்வி. அப்போ நீங்கள் எந்த இடத்துல மாதிரி நடந்துக்கல. ஆனால் நடந்துக்காம என்ன பண்ணுறீங்கன்னா,
ஆச்சாரியா நான் ராமர் கோவில் கட்டியது எங்க பெருமை மிகு தருணம்ன்றாரு. இப்ப கூட நிகழ்ச்சியில அதை சொன்னாரு. அன்னைக்கு பிரதமர் அதை குறிப்பிடுறாரு.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். அவர் ராமராஜ்யம்னு சொன்னார். அதை அவரே கேள்வியாக கேட்டார்ல, சம்புகன் படிக்கக்கூடாதுன்றாங்க, அதை நீங்கள் படிக்காம எல்லாரும் உட்காந்துலாமா? ராமர் வந்து சூத்திரம் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அதை ஏற்றுக்கலாமா? அவர் ஏற்றுக்கிற அவர் தயாராக இருக்காரா? அப்படி பார்த்தா பிரதமர் யாரு? கொஞ்சம் நம்ம டி
அந்த பிரதமர் தானே அங்க பிரதிஷ்டை பண்ற இடத்துல பக்கத்திலேயே இருந்தாரு.
நிச்சயமா இந்த மாதிரி பொய்யான தகவல் தயவு செஞ்சு அவர் பிரதிஷ்டை பண்ணலை, பண்ணது வேற ஆளு, பூஜை பண்ணது வேற ஆளு, கண் திறந்தது வேற ஆளு.
பக்கத்துல இருந்தாருன்னு தான் நானும் சொன்னேன். நான் ஒரு நிமிஷம் இருங்க, பக்கத்துல இருந்தார் இல்லைன்னு தான் நான் சொன்னேன்.
இல்லை, நான் திரும்ப சொல்றேன், நார்த் இந்தியனுடைய ஸ்டைல் வேற. நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனீங்கன்னா தொட்டி பூஜை பண்ணலாம். நீங்க அதை வந்து ஏன் அதே கோயிலுக்குள்ள ஏன் திரௌபதி முர்மு விட பண்றீங்க இந்தியாவோட குடியரசுத் தலைவரை? சொல்லுங்க பாப்போம். காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள எதுக்கு அந்த அம்மா உள்ள விட மாட்டீங்க? நாடாளுமன்ற திறப்புக்கு ஏன் அந்த அம்மாவை கூப்பிடல? அப்போ உங்களுக்குள்ள என்ன தடுக்குது? யார் உங்களை வழி நடத்துறா? எந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாட்டை நடத்துறீங்க? அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எந்த விதமான மரியாதை இல்லை உங்ககிட்ட. அப்ப இந்த நாட்டுல
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மரியாதை இல்லாம இத்தனை மசோதாக்களை அவங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க நாடாளுமன்றத்துல.
அதுதான் நாங்க சொல்றேன். முதல்ல நான் கேட்டேன், எத்தனை சட்டத்தை நீங்க வந்து விவாத பொருள் ஆக்கி நிறைவேற்றுனீங்க? நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டு நீங்க ஒரு மசோதா எல்லாம் நிறைவேற்றுறீங்களா? அது எந்த அடிப்படையில் நிறைவேற்றுறீங்க சொல்லுங்க? இந்த பத்து வருஷத்துல எத்தனை சட்டத்தை நாங்கள் விவாதம் இன்றி நடத்தணும், விவாதத்தை ஏற்று நடத்தணும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். வெளிப்படையாக பேசுங்க அவர் பேசுறத. Madam, E D, C B I, income tax, இது மூணு என்ன? தன்னாட்சி பெற்ற ஒரு தனி அமைப்பு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பேசுகிறீங்க, இடி ரெய்டை பற்றி பேசுகிறீங்க. இடி ரெய்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பது வருஷத்தில் மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு வழக்கு தான் அதில் பதியப்பட்டிருக்கு இது வரைக்கும், அது ஆரம்பிச்சதுலேருந்து.
நீங்க ஏன் எதிர்கட்சிகள்லாம் போய் அதுல பதிவு பண்ணல? ஆளுங்கட்சி மேல குற்றச்சாட்டை மட்டும் சொல்றீங்க. ஈடி நீங்க சொன்னாலே கேட்கும், நீங்க உங்க கடமையை செய்ய தவறிட்டீங்கன்னு சொல்றாரு ரமேஷ் சேதுராமன்.
அதாவது நாங்கள் கடமையை செய்யணும்னா எங்களுக்கு மக்கள் தான் முக்கியம். நான் மக்கள் வேலையை தான் பார்க்க முடியும். உங்களை மாதிரி வந்து இந்த அமைப்பெல்லாம் வச்சுக்கிட்டு சுயநலமாக பயன்படுத்த முடியாது. எங்களுக்கு மக்களுக்கு முக்கியம். மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தோம் அதை நிறைவேற்றணும் முக்கியம். இன்றைக்கி மோடி ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லி வந்தார்? நாங்கள் வந்தால் பெட்ரோல் விலை குறைப்போம், டீசல் விலை குறைப்போம், கேஸ் விலை குறைப்போம், டோலை எடுப்போம், ஊழல் பண்ண மாட்டோம். இன்றைக்கி ஏழரை லட்சம் கோடி ஊழல்ல இருந்து, சி வியாபம் ஊழல்ல இருந்து, ஃபைவ் ஜி ஊழல்லேருந்து, ரஃபேல் ஊழல்லேருந்து யார் ஆட்சியில் நடந்தது? ஒரு டோலையே புதுசாக உருவாக்கி வசூல் பண்ணின்னு இருக்காங்க.
நீங்க சொல்ற
கேட்கங்க ஆள் இல்லை.
ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, ஆனால் நீதிமன்றத்துக்கு போகுதா, சட்ட போராட்டம் நடத்துறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் சட்ட போராட்டம்ன்ற ஒரு படியில் நிலை பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற நான் ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நீதிபதிகள் வெளியில் வந்து ஓப்பன் பிரஸ் மீட் கொடுத்தாங்களே, எங்களை ஃப்ரீயாக செயல்பட பண்ணுறாங்கன்னு. இல்லைன்னா உங்களால் மறுக்க முடியுமா?
அதாவது நீங்கள் அந்த உச்சநீதிமன்றத்தையும் சட்டத்துறையும் நீங்கள் சரியாக செயல்படுத்துறீங்களா? எதுக்காக இந்திய தேர்தல் ஆணையரை செயல்படுத்துகிற இடத்துல, தேர்தல் இடத்துல நீங்கள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி எடுத்தீங்க? அப்போ உங்களுக்கு ஏதோ அங்கே நெருடல் இருந்தானே அவர் எடுக்கிறீங்க. இது வரைக்கும் எப்படி இருந்தது இந்த நாடு? பதில் சொல்லுங்க. அதுக்கெல்லாம் எல்லா வகையிலும் தோத்த ஒரு பிரதமர், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஒரே ஒரு துறையில் மோடி வந்ததுக்கு அப்புறம்,
எல்லா எல்லா இப்ப கடந்த ஐந்து மாநில தேர்தலில் கூட அவங்க மத்திய பிரதேசத்துல திரும்ப ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, ராஜஸ்தான்ல ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அவங்க பெரும்பாலும் அவர்கள் வெற்றி பெற்ற இடத்துல இப்போ ஹிமாச்சல், கர்நாடகா போன்ற இடங்கள்ல, ஆந்திராவில், தெலுங்கானாவில், தென்னிந்தியாவில் இல்லை, மற்ற இடங்கள்ல அவங்களுக்கு வெற்றி இருக்கே. எந்த முக முறையில தோல்வி கண்ட பிரதமருங்கிறது சொல்றீங்க?
அதாவது மக்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டிய இடத்துல தோத்த பிரதமர், சரிங்களா? ஆனால் ஒரு மக்களுடைய உணர்வுல போய் நீங்கள் கை வைக்கிறீங்க, மத ரீதியாக தேர்தல் எடுத்துன்னு போறீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலுக்கு இலவசமாக கூட்டின்னு போவோம்னு பேசுறீங்க. இதுதான் ஒரு அரசாங்கத்தோட வேலையா? நாங்கள் வந்தால் கல்விக்கூட அமைப்புன்னு சொல்லுங்க, கல்லூரி திறப்புன்னு சொல்லுங்க, மருத்துவ கல்வி ஆரம்பிப்புன்னு சொல்லுங்க, அதை பேசலையே நீங்கள். இதே கர்நாடகா தேர்தலில் பஜ்ரங் தள் அமைப்பு
அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. இங்கே கூட வந்து மருத்துவக் கல்லூரிகள் திறந்திருக்கிறாங்க. இப்போ எய்ம்ஸுக்கு கூட அடிக்கல் நாட்டம். தொடர்ந்து நீங்களும் அந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
நீங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு படத்தில் விசு சொல்லுவார்ல, என் படிச்சும் படித்தான், படித்து கொண்டிருக்கிறான், படிப்பான், அதே கதை தான். நீங்களும் ராமர் கோயில் ஆரம்பித்து கட்டி முடிச்சிட்டிங்க, சந்தோஷம். ஏன் எய்ம்ஸை கட்டி முடிக்க மாட்டீங்க? நீங்கள் கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொல்கிறாங்க, எங்கே வேணால் சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம். ஆனால் மெடிக்கல் அப்படி இல்லையே, ஹாஸ்பிட்டல் இருந்தால் தானே போக முடியும். நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ரக்சர் என்னன்னு சொல்லுங்க, உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. நீங்கள் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க, நிறைவேற்றுனீங்களா? ரூபாவோட மதிப்பு என்ன இன்னைக்கு? டாலருக்கு நிகரான ரூபாவோட மதிப்பு பேச சொல்லுங்க பொருளாதாரத்தை பற்றி. சின்ன நாடு மாலத்தீவு இன்னைக்கு மதிக்க தயாராக இருக்குது உங்களை. பசி குறியீட்டு எண்ணில் இன்னைக்கு இந்தியா எந்த இடத்துல இருக்கு? நம்மளோட சின்ன நாடு பங்களாதேஷ்லாம் நமக்கு முன்னாடி இருக்கு. வறுமை கோட்டு கீழே இருக்கிற நாடுகளில் நீங்கள் இந்தியா எத்தனை இடத்துல இருக்கு? நம்மளை விட சின்ன நாடு நேபாளம் முன்னாடி இருக்கு. நீங்க வரலாறு பிரகாரம் பேசுனா நாங்கள் வந்தால் பாதுகாப்பு இருக்குன்னு சொன்னீங்க. இன்னைக்கு சீனா ஒரு ஊரையே உருவாக்கிடுச்சு. பேச தயாரா இருக்கீங்களா? எந்த நாடு நம்மளை மதிக்குது? வெளியுறவு கொள்கை முழுசா தோத்து நிற்குது இன்னைக்கு. இந்த நாட்டுடைய பொருளாதாரம் விழுந்துடுச்சு. இந்த நாட்டில் இருக்கிற எந்த மாநில கட்சியிலையாவது விட்டு வச்சிருக்கீங்களா? சிவசேனால் ஆரம்பிச்சு இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, என்னுடைய எம்எல்ஏவை இருபத்தஞ்சு கோடி கொடுத்து வாங்குறாரு, பேசின்னு இருக்காங்கன்னு.
இங்கே இங்கே
இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? அப்ப இது ஜனநாயக செத்து போச்சுன்னு அர்த்தம்.
இங்க இங்க மாநில கட்சிகள் தானே இயங்கிட்டு இருக்கு. இங்க மாநில கட்சிகள் தானே இயங்கிக்கிட்டு இருக்கு.
அதாவது சகோதரி, நீங்க சொல்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடி என்ன செய்யறாருன்றதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் கடந்து வாழ்றது தான் வாழ்க்கை.
மோடியை மாதிரி எத்தனையோ பேர் பார்த்தாச்சு இந்த நாட்டில், இந்த உலகத்தில். இல்லை, மோடி ஒரு பங்கு, அவ்வளோதான். என்னைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு மோடியை பிடிக்கலையோ அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் மோடியை தூக்கி போட்டுரும், அவ்வளோதான். இன்னைக்கு மோடி அவங்களுக்கு வேணும், நாளைக்கு வேணாம் மோடினா மோடி வேண்டாம், அவ்வளோதான். நேற்று அத்வானி வேணும், அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் வேணும்.
அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும் தானே நீங்க சொல்ற ஃபார்முலா.
நாங்கள் சொல்கிறது எங்களுடைய மாடல்ன்றது வந்து கட்சி ஆரம்பிச்சிலேருந்து சமூக நீதியை நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் மனு நீதியை பேசுகிறீங்க, சனாதனத்தை பேசுகிறீங்க. அதனால் உங்களுடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு. தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, தளபதியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு சின்னவராக யாராக இருந்தாலும் எல்லாம் பேசுகிற முறை என்ன, அதை தான் நாங்கள் கேட்குறோம். ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க, என்ன செஞ்சீங்க, அதை பேசுங்க. நாங்கள் எதுவும் நீங்கள் வந்து கோயில் கட்டுங்க கட்டாமல் போங்க தேவையில்ல. இந்த கோயில் கட்டினதுனால எங்களுக்கு பசி போயிடுச்சா, எங்களுக்கு கல்வி அறிவு வந்துருமா? எனக்கு தயவு செஞ்சு மக்கள் வந்துட்டு நீங்கள் தெளிவாக கேட்டு சொல்ல சொல்லணும். நீங்கள் பேசுகிற ஆச்சாரியாஜ பேசினாலும் சரி, ரமேஷ் சேதுராமன் பேசினாலும் சரி, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை பற்றி ஒரு இடத்துல ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இந்த ஒரு நாட்டை நூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி இன்னைக்கு கடனாக்கி வச்சிருக்கீங்க.
பேசுவோம்
தனிநபர் கடன் எவ்வளோ? நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கடந்து போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை பற்றி பேச தயாராக இருக்கீங்களா?
பேசுவோம்.
இன்னைக்கு ஒரே ஒரு கேள்விதான், பெட்ரோல் டீசல் வாங்குற
ரமேஷ் சேதுராமன் குறுக்கிடு
எத்தனை மடங்கு ஏறி இருக்கு?
நீங்கள் குருடாயில் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் எவ்வளோக்கு வாங்குறீங்க, எவ்வளோக்கு விற்கிறீங்க, இடையில வர லாபம் யார் அனுபவிக்கிறா, அதை பேச தயாராக இருக்காங்களா அவங்க?
ரமேஷ் சேதுராமன் குறுக்கிட்டீங்க.
இதுக்காகத்தான் மோடி வர வேண்டாம்னு நான் சொல்றேன்.